வணக்கம், The Wisdom Atlas-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் மோகனபிரியா. சமூக வலைத்தள பக்கங்களை நாம் புரட்டும் பொழுது மற்றவர்களின் வெற்றி பக்கங்களை பார்க்கிறோம். அப்பொழுது நமக்கே தெரியாமல் நம் மனதின் ஓரத்தில் ஒருவித ஏக்கமும் சிறு பொறாமையும் கலந்த ஒரு உணர்வு எட்டி பார்க்கும். உண்மையில் நாம் பார்ப்பது ஒரு முழுமையான புத்தகம் அல்ல, அதன் அலங்கரிக்கப்பட்ட சில பக்கங்கள் மட்டுமே. இந்த டிஜிட்டல் காலத்தின் மாயைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஒரு மெய்ஞான தீர்வை கொடுத்துள்ளார். திருக்குறளின் அறத்துப்பால் அழுக்காறாமை அதிகாரத்தில் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது குறளாக அவர் கூறுகிறார். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்றார் வழுக்கியும் கேடின் பது. இதன் உட்பொருள், ஒரு மனிதனை வீழ்த்த அவனுக்கு வெளியிலிருந்து எதிரிகளே தேவையில்லை. அவன் மனதில் எழும் பொறாமை என்னும் ஒற்றை உணர்வே தனக்குத்தானே அவன் தேடிக்கொள்ளும் மாபெரும் எதிரி. அது நமது நிம்மதியையும் ஆத்ம திருப்தியையும் மெல்ல மெல்ல அரித்துவிடும். வள்ளுவரின் இந்த வாய்மொழி இன்றைய டிஜிட்டல் உலகத்திற்கு எவ்வளவு அத்தியாவசியமான ஒரு பாடம். நம் கவனத்தை மற்றவர்களிடம் இருந்து திருப்பி நம்மிடம் உள்ள ஒரு அருமையான விஷயத்தை இன்று கொண்டாடுவோம். இன்று நீங்கள் கொண்டாடும் அந்த அருமையான விஷயம் என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள். The Wisdom Atlas சார்பாக நன்றி. மீண்டும் அடுத்த குரலில் சந்திப்போம்.